ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு mahanathi சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களோட நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். விஜய், காவேரி எல்லாரும் ராகினியோட நிச்சயத்துக்கு போகிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா கார்லேருந்து காவேரி இறங்குறதுக்காக விஜய் வந்து காரோட கதவை ஓப்பன் பண்ணி விடுறாரு. ஒரு ராணியை எப்படி வரவேற்கிறாரோ அந்த மாதிரி வரவேற்கிறாரு நம்ம காவேரியை. அப்புறம் காவேரியை நிற்க சொல்லி எல்லாரையும் பார்க்குறாரு. பார்த்துட்டு செயினெல்லாம் எடுத்து விட்டு சாரியெல்லாம் நல்லா சரி பண்ணி விட்றாரு. காவேரியோட முடியெல்லாம் முன்னாடி வந்து கிடக்க அதையெல்லாம் பின்னாடி எடுத்து விட்டு அப்படியே காவேரியை ஒரு தேவதை மாதிரி கூட்டிகிட்டு வராரு. அப்போ பார்த்தீங்கன்னா அதை பார்த்துக்கிட்டு இருந்த அந்த ரெண்டு ஆன்ட்டி இருக்காங்கல்ல, மா ராகினியோட பொண்ணு பார்க்குற ஃபங்க்ஷனுக்கு ஒரு ரெண்டு ஆன்ட்டி வருவாங்கல்ல, அவங்க ரெண்டு பேரும் பார்த்துட்டு முறைக்கிறாங்க. காவேரியை பார்த்துட்டு என்ன இவர் இப்படி பண்ணிகிட்ருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு முறைக்கிறாங்க. அதுக்கப்புறம் விஜய் வந்து எல்லாம் ஓகேவா போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு காவேரியை கூட்டிகிட்டு உள்ளே போகிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா பசுபதி வந்து இதெல்லாம் ரொம்ப ஓவராக இல்லை தம்பி, என்ன இப்படி போட்டு பின்னாடியே திரியிறீங்க, பொண்டாட்டி பின்னாடியே திரியிறீங்களேன்னு கேட்கும்போது, பொண்டாட்டி போய் பின்னாடியே திரிஞ்சால் ஒன்றும் தப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பசுபதியை கலாய்க்கிறாரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு ஆண்டியும் போய் காவேரிட்ட இதெல்லாம் இன்னும் கொஞ்ச நாளைக்கு தான், கல்யாணம் முடிஞ்சு கொஞ்ச நாளில் எல்லா ஆம்பளைகளும் பண்ணுறது தான், அப்படியே பின்னாடியே திரியிற மாதிரி திரிவாங்க, அதுக்கப்புறம் கண்டுக்கிறவே மாட்டாங்க ஒரு புள்ள பிறந்துருச்சுன்னா அப்படின்னு சொல்லும்போது விஜய் சொல்கிறாங்க, அப்படிலாம் இல்லை, நான் காவேரி பின்னாடி தான் எப்போவுமே சுற்றுவேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாங்க. ஏன் குழந்த பிறந்ததுக்கப்புறம் பாசம்லாம் போயிருமா என்ன அப்படின்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் காவேரி விஜய் பக்கத்தில் போய், ஏங்க உங்கள் நடிப்புக்கு ஒரு அளவே இல்லையா, இப்போ குழந்த இதெல்லாம் பற்றி பேசணுமா, அதுக்கு தான் ரெண்டு என்னமோ பேசிகிட்டு இருக்குதுங்கன்னா நம்ம ரியல் பேர்னு நினச்சிட்டு நீங்கள் எல்லாமே தெரிஞ்சு நீங்களே இப்படி பேசலாமா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. சரி சரி விடு விடு, அரசியலில் இதெல்லாம் சாதாரணமாப்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாம் நிச்சயம் ஃபங்க்ஷன்லாம் நடக்குது. அந்த டைமில் யதார்த்தமாக நம்ம நிவின் வந்து கோவிலுக்கு வர்றாரு. அதை நம்ம ராகினி பார்த்துடுறாங்க. பார்த்துட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. ராகினி என்ன பண்ணுறாங்கன்னா நம்ம நிவின் பின்னாடியே தெரியாமல் போய் இப்போ கூட சொல்லு, இப்போ கூட நீ என்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னீன்னா நான் வந்து இந்த நிச்சயத்தையே நிப்பாட்டிடுவேன், உனக்காக தான் நான் அந்த இதே பண்ணுறேன், காவேரியை பழி வாங்கணுங்கிறதுக்காக, நீ இப்போ சொன்னீன்னா கூட நான் அந்த நிச்சயத்தை நிப்பாட்டிடுவேன், சொல்லு நிவின், நான் உன் மேலே எவ்வளோ லவ் பண்ணுறேன்னு உனக்கே தெரியும்ல அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நிவின் வந்து காது கொடுத்தே கேட்கல, நீ என்னமோ தொலைஞ்சு போ, காவேரி வந்து எந்த பிரச்சனையும் ஃபேஸ் பண்ணுவான்னு சொல்லிட்டு இவரும் போயிடுறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிச்சயம் வந்து நல்லபடியாகவே நடந்து முடியுது. அந்த டைமில் விஜய் வந்து காவேரியை விட்டுட்டு எங்கேயுமே போகாமல் பக்கத்துலேயே நின்றுட்டுருக்காரு. அப்போ பார்த்தீங்கன்னா பசுபதி கிண்டல் பண்ணுறாரு, விஜய் தம்பி கொஞ்சம் பொண்டாட்டியை விட்டு கொஞ்சம் தள்ளி கூட நில்லுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவளை யாரும் தூக்கிட்டு போக மாட்டான்னு சொல்லும்போது, ஆ காவேரி மாதிரி ஒரு நல்ல பொண்ணு யாருக்காவது கிடைக்குமா, அதனால தான் நான் பக்கத்துலேயே நிற்கிறேன், யாராவது வந்து தூக்கிட்டு போயிட்டீங்கன்னா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது நம்ம ரா அஜயோட அப்பா சொல்கிறாரு, காவேரியை விட ராகினி வந்து எங்களுக்கு கிடச்சிருக்கிற ஒரு வரப்பிரசாதம் மாதிரி அப்படின்னு சொல்லும்போது விஜய் சொல்கிறாங்க, வரப்பிரசாதமா இல்லை வேறு எதுவுமான்னு சொல்லிட்டு கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு தெரியும், பாவம் அஜயோட வாழ்க்கையை நினச்சாதான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது, பசுபதியே இப்படி வில்லன்னா அப்போ வந்து அவங்களுக்கு பிறந்த இந்த ராகினி வந்து எப்படிப்பட்டவளாக இருப்பாள் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாங்க.
தெரியாமல் தான் சித்தப்பாட்ட சொல்கிறதுனால பசுபதிக்கு ஒன்றும் புரியலை. என்ன சொல்கிறாரு தம்பி அப்படின்னு கேட்கும்போது ராகினி வந்து காவேரி மாதிரியே நல்ல பொண்ணுன்னு சொல்கிறாருன்னு சொல்லிட்டு இந்த சித்தப்பா வந்து சொல்லி விட்றாரு. அதோட விஜய் வந்து வாக்கிலேயே சிரிக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ராகினி நல்லபடியாக நிச்சயமும் முடிஞ்சிருச்சு, உன்னால் ஒன்றும் பண்ண முடியலை பார்த்தியா அப்படின்னு சொல்லிட்டு காவேரிகிட்ட சொல்கிறாங்க. நீ வந்து எப்போதுமே என்கிட்ட தோற்றுட்டே இருக்க வேண்டியதுதான். அந்த வீ இப்போயாவது ஒன்று ரெண்டு தடவை தோ தோத்துட்ருக்க, ஆனால் அந்த வீட்டுக்கு வந்தோடனே உன்னை டெய்லி நான் தோற்கடிக்கிறேன், நீ பார்த்துட்டு தான் இருக்க போகிறேன்னு சொல்லி ககன்னு சிரிக்கிறாங்க. அதுக்கு நம்ம காவேரி சொல்கிறாங்க, யார் தோக்குறா யார் ஜெயிக்கிறாங்கிறத நீ பொறுத்திருந்து பாரு சரியா? நீ ஓ மா என்னோட நீ போட்டி போட்டு உன் வாழ்க்கையவே நீ தொலைச்சிட்ட. கொஞ்ச நாள் வெயிட் பண்ணியிருந்தா கூட நிவினை நீ கல்யாணம் பண்ணியிருக்கலாம். தேவையில்லாமல் அஜயை கல்யாணம் பண்ணிட்டு இங்கே வர்ற நிவின் வந்து எவ்வளவோ பெட்ரு, ஒன்று உனக்கு கொடுத்து வச்சது அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. அதோட விஜய் வந்துடுறாரு. என்ன காவேரி என்ன என்ன சொல்லி உன்னை மிரட்டிகிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லும்போது, இல்லைங்க நாங்கள் ரெண்டு பேரும் இப்போ சிஸ்டர்ஸ் ஆக போகிறோம்ல அதை சொல்லி சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருந்தோம். ஓ அப்படி சந்தோஷமா, ஓகே ஓகே அப்போ நான் பேசுங்க பேசுங்கன்னு சொல்லிட்டு விஜய் போயிடுறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பசுபதி வராரு. என்ன அவங்க அம்மாலாம் வரலையா, எனக்கு பயந்துட்டு இருந்துட்டாங்களான்னு கேட்கும்போது, உன்னை மாதிரி ஒருத்தன் மூஞ்சியில் முழிக்கிறதே பெரிய பாவம்னு நினைக்கிறாங்க எங்கள் அம்மா பாட்டிலாம், அதனால தான் நான் கூட்டிகிட்டு வரல, இல்லைன்னா வந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இந்த மாதிரி நீ என்னோடய தாலி பெருக்கு ஃபங்க்ஷனில் எங்கள் அம்மா எல்லாரையும் வந்து வறுத்தெடுத்தியாமே விஜய் சொன்னார். விஜய்கிட்ட நல்லா வாங்கி கட்டிட்டு போனீங்களாமே, இதுக்கு மேலே ஏதாவது பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா விஜய் இருக்கார், உங்களையெல்லாம் என்ன பண்ணுவாருன்னே தெரியாது, இதுக்கு மேலே அம்மா பாட்டியெல்லாம் மிரட்டுற வேலையே வச்சுக்கிறாத அப்படின்னு சொல்லிட்டு காவேரி நல்லா மிரட்டி விட்றாங்க. ராகினி வந்து அங்கே தான் வாழ வர்றா, உன் வீட்டுக்கு வந்து அஜய் வரல, அதனால் அதை கவனமாக வச்சுக்கிட்டு மனசில் வச்சுட்டு உன் பொண்ணு வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கணும்னு நினச்சா அந்த ரவுடித்தனத்தைனா கட்டி சுருட்டி வேறு எங்கேயாவது போட்டுருன்னு சொல்லிட்டு நல்லா பஞ்சு பேசி தெறிக்க விட்டுறாங்க நம்ம பசுபதியை. பசுபதியும் மிரண்டு போய் இவளுக்கு ரொம்பவே வாய் கொழுப்புன்னு சொல்லிட்டு பார்த்துட்ருக்காங்க. இன்றைக்கி எபிசோடு இப்படி தாங்க போகுது. யாருக்கெல்லாம் இன்றைக்கி எபிசோடு ரொம்பவே பிடிச்சிருக்கோ அவங்கெல்லாம் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களோட நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். இந்த வீடியோ யாருக்கெல்லாம் பிடிச்சிருந்துச்சோ அவங்களாம் கண்டிப்பாக லைக் பட்டனை தட்டி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.